Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம தைக்கிற ப்ளவுஸை ஒரு அரை மணி நேரத்தில் எப்படி முடிக்கலாம் அப்படி நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இருக்க போகுது.
இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். அளவு ப்ளவுஸை வச்சு எந்தெந்த இடம்லாம் வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி தைக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாகவே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்னும் தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே தைங்க. அப்போ நீங்களுமே ஆஃப் அன் ஹவரில் உங்களால் ஒரு ப்ளவுஸை தைக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து நான் கைக்கு ஒட்டு போடுற வேலை தான் பார்க்குறேன். ஒட்டு போடுறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆம்கோல் பக்கத்தில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் தையல் போடுறதுக்கு இடம் இருக்காது. என்கிட்ட கேட்குற கஸ்டமர் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 3 தையல் நான் எப்பவும் போட்டு கொடுப்பேன், எக்ஸ்ட்ரா 2 தையல் போட்டு தாங்கக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ அந்த இடத்துக்கு நமக்கு ப்ளவுஸ் துணியில் வந்து பத்தாது அப்படிங்கிறதுனால நான் ஒட்டு போடுறேன். உங்களுக்குமே கையில் ஒட்டு போடுற மாதிரி தான் ப்ளவுஸ் வருதா அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து 100ல் ஒரு 99% வந்து ஒட்டு போடுற மாதிரி தான் இருக்குது. 1% தான் எனக்கு வந்து கிளாத் கொஞ்சம் அதிகமாக எடுத்து கொடுப்பாங்க. சின்ன சைஸ் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒட்டு போடுற மாதிரி இருக்காது. மற்றபடிக்கு மோஸ்ட்லி நான் எல்லா ப்ளவுஸ்லேயுமே வந்து ஒட்டு போடுற மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் வந்து எல்லா ப்ளவுஸ்லேயுமே வந்து ஒட்டு போடுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நமக்கு எக்ஸ்ட்ரா 2 தையல் கேட்கும்போது அந்த இடம் வேணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து லைனிங்லேயும் சரி மெயின் ஃபேப்ரிக்லேயும் சரி நான் வந்து ஒட்டு போடுறதுக்குன்னு தனியாக கிளாத் வந்து கட் பண்ணும்போதே எடுத்து வச்சிருவேன். நான் ஃபஸ்ட்டு கையை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு காரணம் என்ன, ரெடி பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கையில் உள்ள அந்த பீஸ் வந்து மிஸ் ஆகிட்டு அப்படின்னா என்னால் வந்து தைக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த சின்ன சின்ன பீஸாக இருக்கிறத முதல்ல நான் முடிக்கணும்னு நினைப்பேன். அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு கையை ரெடி பண்ணுறேன். நீங்கள் வந்து கையை தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுவீங்களா அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம மெயின் ஃபேப்ரிக்கும் சரி லைனிங்கும் சரி ரெண்டையுமே அடித்து தான் திருப்ப போகிறோம். இதில் பார்டர் இருக்குது. உங்களுக்கு வந்து எம்மிங் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எம்மிங் பண்ணதுக்கு விட்டுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தக்கன நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. நான் வந்து இதை அடித்து தான் திருப்ப போகிறேன். அதனால் இந்த ப்ளவுஸை வந்து நான் கையை வந்து இப்படி தான் ரெடி பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி வந்து ரெடி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையுமே வந்து அரை மணி நேரத்தில் ப்ளவுஸை கண்டிப்பாக முடிக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து 2 கையையுமே நான் சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். நான் எக்ஸ்ட்ரா தான் எப்போவுமே கட்டிங் பண்ணும்போது விடுவேன், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நான் 2 கையையுமே அப்படியே வந்து மடித்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இப்போ அளவு ப்ளவுஸில் நமக்கு ஹைட்டு எங்கே இருக்குது அந்த இடமும் கீழே ஆம்கோல் முடியுள்ள அந்த இடமும் நான் நோட் பண்ணி வைக்கிறேன். அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் கட் பண்ணணும். அந்த 1/4 இன்ச் எதுக்கு அப்படின்னா நம்ம ஷோல்டரையும் கையும் ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து நம்ம கை ரெடி ஆகிட்டு அடுத்து என்ன ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டு. நிறைய பேர் வந்து என்ன கேட்குறது என்ன அப்படின்னா, எப்படிக்கா நீங்கள் மெஷர் பண்ணி தைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக போடுங்கக்கா, கொஞ்சம் ஸ்லோவாக போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஃப்ரண்ட்டு தான் வந்து தைக்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கு வந்து நெக்கை மட்டும் அடித்து திருப்புறேன். ஏன் அப்படி வந்து நான் திருப்புறேன் அப்படின்னா, நான் எல்லா ப்ளவுஸுமே அடித்து திருப்பேன். இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாக முடியுங்கிறதுக்காக. ஒரு சில கஸ்டமர் வந்து எம்மிங் கேட்பாங்க, அவங்களுக்கு வந்து நான் சுற்றி தையல் போட்டு எடுத்துருவேன். அதே மாதிரி நீங்கள் உங்கள் கஸ்டமர்கிட்ட எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி தான் தைக்க முடியும். நான் தைக்கிறேங்கிறதுக்காக நீங்களுமே வந்து அடித்து திருப்பணும் அப்படிங்கிறது கிடையாது. என் கஸ்டமர் என்கிட்ட என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி தான் நான் தைப்பேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சைடு, அதாவது ரைட் சைடில் உள்ளதை எல்லாத்தையுமே வந்து சுற்றி தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ லெஃப்ட் சைடில் உள்ளது எல்லாத்தையுமே வந்து சுற்றி தையல் போட்டு எடுக்கிறேன். இந்த தையல் போடும்போது கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம வந்து லைனிங் தான் கரெக்டான அளவு. இதுக்கப்புறம் வந்து நான் தையல் போட்டு எடுக்கிற அந்த மெயின் ஃபேப்ரிக் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும், அது ஃபுல்லாத்தையும் நம்ம சுற்றி வந்து தையலை ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு லைனிங் தான் கரெக்டான அளவு, கரெக்டாகவும் இருக்கும். இதில் வந்து இதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, டாட் பிடிக்கிற வேலை தான் இருக்கும். டாட் பிடிக்கும் போதுமே என்னன்னா, நிறைய பேர் கேட்குறது நம்ம வந்து 2.25 இன்ச்சு அப்படிலாம் மார்க் பண்ணி வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. உங்கள் அளவு ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட்டில் டாட் பிடிச்சிருக்காங்களோ அதுதான் நம்ம பிடிக்கணும். நம்ம வந்து இப்போ அளவு ப்ளவுஸ் கொடுக்காம தைக்கிறோம் அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு வந்து டாட் பிடிக்க முடியும். இதில் வந்து அளவு ப்ளவுஸ் எனக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா, அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட்டில் இருக்கோ அதை வந்து முதல்ல சென்டர் டாட் பிடிச்சிட்டு அதை வச்சு நீங்கள் வந்து சைடில் உள்ள டாட்டும் நீங்கள் கிராஸில் உள்ள டாட்டும் அந்த ஆம்கோல் கிட்ட பிடிப்போம்ல அந்த டாட்டையும் வந்து இதை மெயினாக யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து பிடிப்போம். இப்படி தான் வந்து நான் வந்து தையல் போட்டு எடுக்கிறேன். இதுக்கு வந்து மினிமம் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷத்தில் உங்களால் கையை ரெடி பண்ணிட்டு இந்த ஃப்ரண்ட்டையும் முடிச்சு வைக்க முடியும். இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாகவும் வேலை முடியும். அதுக்கப்புறமா இப்போ நான் பட்டி தான் ரெடி பண்ணுறேன். பட்டியிலையுமே நான் வந்து 3 பீஸ் ரெடியாக எடுத்து தான் வச்சுருக்கேன். அதனால தான் நான் வந்து அப்படியே வந்து கட் பண்ணுறேன். நீங்கள் டேபிள் கிட்ட இருந்துட்டு பட்டிக்கு இன்னொரு பீஸை வந்து தேடாதீங்க, அப்போ டைம் வேஸ்ட் ஆகும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு அடித்து திருப்பிட்டு ரெண்டாவது ஒரு தையல் போட்டு நான் வைக்கிறேன். இதே மாதிரி தான் நான் ரெண்டாவது பட்டியுமே ரெடி பண்ணுறேன். பட்டியும் இப்போ ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டையும் பட்டியும் நம்ம இணைக்கிற வேலை தான் இருக்குது. அப்போ நம்ம கை ரெடி பண்ணி வச்சாச்சு, ஃப்ரண்ட்டுமே ஆல்மோஸ்ட் முடிகிற நிலைமைக்கு வந்துருச்சு. எதுக்காக நான் வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நேரம் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதுக்கு தான். நம்ம அடுத்தடுத்து எல்லா பீஸும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் கரெக்டாக வந்து மார்க் பண்ண முடியும். நான் பட்டியிலையும் பார்த்தீங்கன்னா 3 சைடுமே அந்த டாட் பிடிச்ச இடம், கடைசி பகுதி எல்லாமே வந்து கரெக்டாக மார்க் பண்ணிட்டு தான் கட் பண்ணி எடுக்கிறேன். எக்ஸ்ட்ரா எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் இப்போ வந்து ஃப்ரண்ட்டையும் அந்த பட்டியும் சேர்த்து வந்து தையல் போட்டு எடுக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அந்த 1/4 இன்ச்சுக்கு நான் தையல் போடுறேன். நீங்கள் அரை இன்ச்சுக்கு விட்டுருக்கீங்க அப்படின்னா அரை இன்ச்சுக்கு தையல் போடுங்க. நமக்கு வந்து அளவு ப்ளவுஸும் நம்மளோட நம்ம தைக்கிற ப்ளவுஸும் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. அப்படி தான் நம்ம தைச்சாதான் கரெக்டாக வரும். அதனால நீங்கள் அதே மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து பட்டியில் வந்து பிசுறு தெரியாமல் தைக்க முடியும். நான் வந்து அந்த மெத்தடில் தைக்கிறது இல்லை. நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ வந்து எனக்கு வந்து ஊக் பட்டியும் வி பட்டியும் தைக்கணும். இப்போ இது ரெண்டையும் முடிச்சிட்டேன் அப்படின்னாலே எனக்கு என்னன்னா, நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு முடிஞ்சுது, நமக்கு வந்து கையும் முடிஞ்சிட்டு இப்படி தான் வந்து நான் தைப்பேன். இப்படி தைக்கிறதுனால தான் எனக்கு சீக்கிரமாக வந்து வேலை முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பீடாக தைக்கணும் அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் வந்து தைக்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் கொக்கி வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து வி அடிக்கிறதுக்கு அந்த இடத்த வந்து தையல் போட்டு எடுக்கிறேன். எப்போவுமே வந்து கட் பண்ணிட்டு இருக்கும்போதே நீங்கள் பிசுறு எதுவும் சைடில் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. உங்களுக்கு துணி எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கேப் வந்து கரெக்டாக விட்டு நீங்கள் வந்து வி அடிங்க. கரெக்டாக அந்த பட்டிக்கு முன்னாடி வரைக்கும் 3 வியும் அதுக்கு கீழே 2 வியும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சைடில் வந்து ஓப்பனாக இருக்கிற பகுதி வந்து வராது. இந்த மெத்தடில் தைங்க, உங்களுக்கு வந்து கொக்கி வந்து கரெக்டாக வந்து லாக் ஆகும். அதுக்கப்புறமா இப்போ நான் இதை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ நமக்கு ஃப்ரண்ட்டும் முடிஞ்சிட்டு அதே மாதிரி கையும் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ பேக் சைடு தைச்சிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் முடிஞ்சுது. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஃப்ரண்ட்டை வச்சு கீழே வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டேன். நெக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து நம்ம வந்து கம்மியாக கட் பண்ணியிருக்கோம். அதையுமே கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கழுத்தை சுற்றி ஒரு தையல் போட்டு எடுக்கிறேன். இதே மாதிரி நான் கீழேயுமே வந்து கடைசியாக வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துட்டேன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து கரெக்டாக, அதாவது லைனிங்கும் நம்மளோட மெயின் ஃபேப்ரிக் வந்து ஒன்றா இருக்கும். இதுக்கப்புறம் ஷோல்டர் மட்டும் பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தையல் போட்டு எடுப்பேன். இதில் வந்து நான் கரெக்டாக இருக்காங்கிறத இன்னொரு தையல் போட்டு செக் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஃப்ரண்ட்டு தச்சு வச்சுருக்கோம், அதை வந்து நான் உள்ள பிசுறு தெரியாமல் தைக்கிறதுக்காக உள்ளே வச்சு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா உள் பக்கமாக வெளியில் இழுத்தேன் அப்படின்னா எனக்கு பிசுறு எல்லாமே உள்ளே போயிடும். இந்த மாதிரி தான் நான் எப்பவும் ஷோல்டர் வந்து தைப்பேன். உங்களுக்கு இந்த மெத்தட் தெரியாது அப்படின்னா கூட நீங்கள் வந்து நார்மலாக எப்பவும் தைக்கிற மாதிரி தைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இது தச்சு முடிக்கும் போது எனக்கு எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 18 நிமிஷத்துல நான் வந்து இது எல்லாத்தையுமே முடிச்சிருவேன். இனிமே வந்து நமக்கு கை ஜாயின் பண்ணுற இடத்துல தான் வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நான் சுற்றி வந்து தையல் போட்டு எடுக்கிறேன். இப்படி சுற்றி தையல் போடும் போதுமே லைனிங்கும் சரி மெயின் ஃபேப்ரிக்கும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு எடுத்து விட்டு தையல் போடுங்க. ஏன்னா ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த சைடில் வந்து லைனிங்கும் தெரியக்கூடாது, அந்த மாதிரி தையல் போட்டு எடுக்கணும். இதுக்கப்புறமா சுற்றி வந்து ஆம்கோல்லேருந்து ஆரம்பித்து கீழே இருந்து எல்லாத்தையுமே வந்து சுற்றி தையல் போட்டு எடுத்துடணும். இப்படி நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களால் சீக்கிரமாக தைக்க முடியும். ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் வந்து நான் வந்து இப்படிலாம் தைக்க மாட்டேங்க்கா, நான் வந்து ஃப்ரண்ட் தனியாக பேக் தனியாக தைச்சிட்டு ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த மெத்தட்லேயே தைங்க. உங்களுக்கு எது வந்து வசதியாக இருக்கோ அந்த மாதிரி தைங்க. எனக்கு வந்து இந்த மெத்தடில் தான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் வந்து இந்த மெத்தடில் தைக்கிறீங்க அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ 2 தையல் போட்டு எடுத்தாச்சு. அப்போ தான் நெக்கு வந்து ஸ்டிஃபாக நிற்கும். இப்போ வந்து நான் ஃப்ரண்ட்டை என்ன பண்ணுறேன் அப்படின்னா உள்ளே போட்டுட்டு எனக்கு எந்த இடக்கு மடித்து அடிக்கணுமோ 2 இன்ச்சு விட்டுருக்கேன். அந்த 2 இன்ச்சுக்கு எனக்கு வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் ஒரு கோடு போட்டுட்டு இதுக்கப்புறமா ஒரு தையல் போட்டு எடுக்கிறேன். இது பார்டர் அப்படிங்கிறதுனால ஸ்டிஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு தையல் போடுறேன். நீங்கள் வந்து உள்ளே மடிச்சு அடிக்கிறதுக்கு இடம் விட்டுருக்கீங்க அப்படின்னா மடிச்சு அடிச்சிருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அளவு ப்ளவுஸ்லேருந்து நான் பேக் சைடு மட்டும் அளந்து ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா அளக்கிறேன், அது டாட் பிடிக்கிறதுக்கு.
இதுக்கப்புறம் நான் வந்து கொக்கி பட்டி தான் ஃபஸ்ட்டு வந்து தைக்கிறேன். கொக்கியில் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆம்கோல் கிட்டையும் கரெக்டாக வந்து நான் இழுத்து மார்க் பண்ணிக்கிறதா, ரொம்ப இழுக்கக்கூடாது, லைட்டாக இழுத்து மார்க் பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கமும் வச்சுட்டு எனக்கு சைடில் வந்து ஆம்கோல் கிட்ட ஒரு தையல் விடுது. எல்லாரும் கேட்குறது இதுதான், இதை வந்து கட் பண்ணுறதுனால உங்களுக்கு எதுவும் ஃபால்ட் வராதாக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. இதில் எனக்கு எந்த ஃபால்ட்டுமே வராது. நான் எப்போவுமே இப்படி தான் தைக்கிறேன். இப்போ வந்து எனக்கு அளவு ப்ளவுஸில் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் தான் செக் பண்ணுவேன். அளவு ப்ளவுஸில் எனக்கு ஆம்கோல் கிட்ட கரெக்டாக இருக்குது. அதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு முன்னாடி வருது. எப்போவுமே வந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து அளக்கும் போது ஒரு 1/4 இன்ச்சு தான் முன்ன பின்ன வரும். இப்போ வந்து நான் கையை ரெடி பண்ணி வச்சிருக்கனால டேரெக்டாக கையை வந்து ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த கையை ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு இதில் ஒரு 4 தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து ப்ளவுஸே முடிஞ்சிரும். இதில் என்னன்னா சென்டர்லேருந்து தான் கையை ஜாயின் பண்ணணும், ஓரத்துலேருந்து எக்காரணத்தை கொண்டு ஜாயின் பண்ணாதீங்க, அப்போ தான் ஏதாவது ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி கையை வந்து தைக்கும் போது எடுத்து எடுத்து விட்டு தைங்க. ஆம்கோலுக்கு தக்கன வளைவாக வச்சு தைக்கணும். அப்போ தான் அந்த சைடில் எக்ஸ்ட்ரா கிளாத்லாம் வராமல் இருக்கும். இப்போ வந்து நான் ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் சேர்த்து 3 தையல் போட்டதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அந்த இடத்த வந்து மார்க் பண்ணி 3 தையல் போட போகிறேன். நீங்கள் வந்து இப்படி தையல் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குமே ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்படி தான் வந்து அளந்து அளந்து பார்ப்பேன். தச்சு முடிச்சுட்டுமே ஒரு தையல் போட்டுட்டு நான் அளந்து பார்க்குறேன்னா ஆம்கோல் கிட்ட கரெக்டாக இருக்கான்னு. இதில் ஒரு வேளை ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அதில் ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் மீதி எக்ஸ்ட்ரா 2 தையல் போடுவேன். இதுக்கப்புறம் நான் தையல் போட்டதுக்கப்புறம் முடிப்பேன்ல, அப்போ வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்க தையலை வந்து நான் வந்து பிரிச்சிருவேன். நீங்கள் வந்து சைடில் வந்து மீதி கிளாத் இருக்குது அப்படின்னா அதை கட் பண்ணி எடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பிசுறு எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப பிசுறு வெளியே போகாமல் இருக்கும். நீங்கள் உள்பக்கமாக மடித்து அடிக்கிறதா இருந்தாலும் அடிக்கலாம். நான் இப்போ வந்து அதாவது we side வந்து தையல் போட எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதுக்கப்புறமா இதுலேயுமே எனக்கு ஆம்கோல் கிட்ட கொஞ்சம் இடம் வந்து மீதி இருந்துச்சு, அதை கட் பண்ணி எடுத்துட்டு இதுக்கப்புறமா வந்து இங்கேயுமே நான் கையை வந்து ஜாயின் பண்ணுறேன். எப்போவுமே நான் இந்த மெத்தடில் தான் தைக்கிறேன். இதில் தான் வந்து எனக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். மினிமம் வந்து 20-25 நிமிஷத்துக்குள்ளே நான் ப்ளவுஸை வந்து முடிச்சிருவேன். நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்க போகிறோம் அப்படின்னா ப்ளவுஸில் உட்காந்துட்டோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு தான் எந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். அப்போனா தான் உங்களால் வந்து ஸ்பீடாக தைக்கிறதுக்கு கையும் வரும், நம்மளால் வந்து பண்ணவும் முடியும். வீட்டு வேலையும் பார்த்துட்டு ப்ளவுஸையும் தைக்கிறேன்னு பாதியில் பாதியில் எந்திரிச்சு போகாதீங்க, அது வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால் இந்த மெத்தடில் தைச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களாலையுமே வந்து அரை மணி நேரத்தில் தைக்க முடியும். முக்கியமாக வந்து நம்ம அளந்து பார்க்க வேண்டியது ஆம்கோல் சைடு அளந்து பார்க்கணும். அப்புறம் கீழே இடுப்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இதுக்கப்புறம் கை சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னாலே உங்கள் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம டாட் மட்டும் தான் பிடிக்கணும். பிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸே முடிஞ்சுது. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you. இந்த மெத்தடில் தைங்க, கண்டிப்பாக நீங்களுமே வந்து 1/2 அன் ஹவரில் தைக்க முடியும். Thank you friends.